இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள், அண்ணமார், அக்காமார், தங்கச்சிமார்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, ஒரு முஸ்லீம் நண்பர், அவர் மூலமாக ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். அதை என்ன பண்ணுறேன், இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சாட்சி என்னோட வாழ்க்கையில் நடந்தது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பலரும் இந்த சாட்சி உங்களுக்கும் இதே மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணுவோம், லைட்டாக ஆட்டோகிராஃப். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் இருக்கும், ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கார் லோன் செட்டில்மெண்ட் டீமில் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், ஸ்கிப் ரேசிங், இந்த பேமெண்ட் பண்ணாமல் போயிடுவாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் தேடி போய் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை, அதாவது புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, மாமனார் மாமியார்கிட்ட வாங்கின நகை அதை என்ன பண்ணுவார், விருந்து சாப்பிட போகும்போது, இந்த பாருங்க மாமனார் மாமியார, நாத்தனார் கொழுந்தியாமார்களே, மச்சாமார்களே பாருங்க, நீங்க இப்போ போட்ட பிரேஸ்லெட்டு, தங்க பிரேஸ்லெட்டு பெருசா தெரியுது பாருங்க, தங்க செயின் சொலிக்கி பாருங்க, நீங்க என்னெல்லாம் எனக்கு கொடுத்தீங்களோ அதெல்லாம் நான் என்ன பண்றேன், உங்க வீட்டில் கறிச்சோறு திங்க வரும்போது கூட்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு வந்திருக்கேன், நகை மட்டும் இல்லை உங்க பொண்ணையும் என்ன பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி புது மாப்பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா பவுசு காட்டுவாங்க. எல்லா வீடுகள்லையும் நடக்கும், உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த செயின் வெளியே தெரியறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கீழே நாலு பட்டனை கலட்டி விட்டுருப்பாங்க. அப்புறம் எப்பவுமே ஒரு ஃபுல் கை ஷர்ட் போடுவார் போடுறவராக இருப்பார். ஆனால் என்ன பண்ணுவார், அந்த பிரேஸ்லெட்டு தெரியணுன்றதுக்காக அரைக்கை சட்டை போடுவார். அப்புறம் மோதிரம்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு இருந்த பேங்கிங் லைனில் வந்து கார் லோன் லோன் வந்து ஒரு சிலர் அது தேவைக்காக எடுப்பாங்க. நான் பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் கிடையாது, அதாவது டீ போர்டு கிடையாது, ஓன் போர்டு, எல்லாருமே பர்சனலுக்காக எடுக்கிறது. அதில் பலவிதமான பேர் ஒரு சில நோக்கங்களுக்காக எடுப்பாங்க, குடும்பமாக போகணும் அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க, பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு, பைக்கில் போக முடியாது அப்படின்ட்டு. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை, இப்போ மாப்பிள்ளை கதை சொன்னோம் இல்லையா, செயினை போட்டுக்கிட்டு மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டில் வாங்கினதையே பந்தா காட்டிக்கிட்டு போவார் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, உதாரணத்துக்கு சினி ஃபீல்டில் ஒருத்தர் ஒரு படம் நடிச்சிருப்பார், அந்த படம் கொஞ்சம் நல்லா ஓடி இருக்கும். அப்புறமா அடுத்த பட வாய்ப்பு இப்போ வருது, ஆனால் அவர் எதில் போகிறாரு, பஸ்ஸில் போவார் ஷூட்டிங்க்கு, இல்லைன்னா பைக்கில் போவார். மற்றவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ போன படம் நடித்தா என்ன ஓட்டம் ஓடிச்சு, பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கர கலெக்ஷனு, ப்ரொடியூசருக்கு செம லாபம், நீ ஹீரோப்பா, உன்னை வச்சு படம் எடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, ப்ரொடியூசரு வாழ்கிறாரு, நாங்களாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம், உடன் ஊழியக்காரர்கள்லாம் சந்தோஷப்படுறோம். என்னையா நீ போய் கா என்ன பண்ணுற, பஸ்ஸுலையும் பைக்லையும் வந்துட்டு கிடக்கா, நீ ஹீரோ அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா உசுப்பேத்தி விட்ட உடனே அவர் ஒரு படம் நடித்தவர் ரெண்டாவது படம் நடிக்கும்போது பாதியில் என்ன பண்ணுவாருன்னா லோன் வாங்கி கார் வாங்கிடுவார். காரில் போனாதான் என்ன இருக்கும், மதிப்பாக இருக்கும், நம்மளை ஹீரோன்னு என்ன பண்ணுவாங்க, மதிப்பாங்க அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி கஸ்டமர்லாம் சினி ஃபீல்டில் நான் நிறைய பேர், நிறைய ஆக்டர்ஸு அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் பல பேர் சினிமாவில் பார்க்குறவங்க, சீரியலில் பார்க்குறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த மாதிரி கேட்டகரியில் தான் இந்த ஐடியில் நான் சொல்கிறது ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடிலாம் IT field வந்து நீங்கள் படித்து முடிச்சுட்டு போனீங்கன்னாவே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கிராமங்களில் படித்த தம்பிமார்களாக இருப்பாங்க, இல்லை சிட்டிகளில் படித்த தம்பிமார் தங்கச்சிமார்கள் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகும்போது ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையின் பெருமை வந்துடும். நான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறேன், என்னையா நான் போய் பஸ்ஸில் போகிறதா பைக்கில் போகிறதான்னு என்ன பண்ணுவாங்கன்னா தேவையே இருக்காது. ஒரே ஒருத்தர் போகிறதுக்கு ஒருத்தர் மட்டும் அவர் மட்டும் தான் ஓட்டிக்கிட்டு போவார். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கார் வாங்குவாங்க லோன் போட்டு இஎம்ஐயில். இந்த மாதிரி ஒரு தம்பி, நான் அந்த தம்பியை ஃபாலோ பண்ணுறேன். மூணு மாதம் டியூ கட்டலை, மூணு மாதம் டியூ கட்டலைனாவே வண்டியை வந்து என்ன பண்ணலாம், சீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு என்ன பண்ணாப்புல, ஒரு ஒரு மாதமாக கட்டினாப்புல. என்னப்பா உனக்கு பிரச்சனை, ஏன் கட்டலைன்னா, ஏன்னா எனக்கு வேலை போயிடுச்சு, நான் மாப்பிள்ளை ஜோறு காட்டுறதுக்காக என்ன பண்ணேன், நான் மட்டும் தனியாக போகிறதுக்கு கார் எடுத்து விட்டேன், ஸ்விஃப்ட் டிசைர் டிக்கியோட இருக்கும் இல்லையா அந்த வண்டி. சரிப்பா ஓகே நீ டியூ கட்டு அப்படின்ட்டோடனே என்ன பண்ணுறாப்புல, டியூ வந்து கட்டுறாப்புல. அப்புறம் ஒரு மாதம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, மூணாவது டியூ தாண்டி நாலாவது டியூவுக்கு அந்த தம்பிக்கு போகுது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறேன்னா, நீ காரை காம் பார்க்கணும், காரை வந்து என்ன பண்ணணும், ஆய்வு செய்யணும், நீ அதை கொஞ்சம் காமி அப்படின்ட்டோன்னே, இல்லைண்ணே காரு இதை பாருங்கள் ஃபோட்டோ இருக்குன்ட்டு என்ன பண்ணுறாப்புல, என்கிட்ட ஃபோட்டோ காமிக்கிறாப்புல. காரை காமிக்கலை. நல்லா பார்த்துங்க, இந்த ஃபோட்டோ இதுல இருந்து தான் உங்கள் வாழ்க்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு காரியம் இருக்குது. ஃபோட்டோ காமிக்கிறாப்புல. திரும்ப ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாப்புல, அந்த மாதம் டியூவை கட்டுறாப்புல. திரும்ப ஏற்கனவே ஒரு ரெண்டு ஆமாம் மூணு மாதம் டியூ அவுட்ஸ்டாண்டிங் அப்படியே நிற்கிது. இப்படியா போய்கிட்டு இருக்கு. மூணாவது மாதம் ஒரு தடவை அவரால் கட்ட முடியல. த்ரீ ப்ளஸ் ஒன்று நாலு வந்துருச்சு. நாலாவது டியூ வரும்போது வண்டியை என்ன பண்ணணும், ரீபோ பண்ணி ஆகணும்.
அப்படின்ட்டு ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாப்லன்னா, வண்டி வந்து என்ன பண்ணியிருக்காப்லன்னு கேட்டிங்கன்னா, வேலை போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக டியூவை வந்து எப்படி கட்டியிருக்காப்லன்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டியை அடமானத்துக்கு, அதாவது பேங்க் லோன் இருக்கும், பேங்க் லோன் இருக்கும்போதே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு இடத்துல அடமானத்துக்கு போடுவாங்க. ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, அந்த காரோட வேல்யூ வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம் இருக்கும். ஆனால் ஒன்றரை லட்சத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அடமானத்துக்கு கொடுப்பாங்க. தெரிஞ்சே இல்லீகலாக ஒரு சிலர் வந்து லோன் கொடுப்பாங்க. ஹைப்போதிகேஷனில் இருக்கிற வண்டிக்கு தெரிஞ்சே லோன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்கிட்ட சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, தம்பி நீ வசமாக மாட்டிக்கிட்ட, நீ ஆறு மாசமா அவங்க கிட்ட ஒன்றரை லட்சத்தை வாங்கி தான் இங்கே இருபதாயிரம் இருபதாயிரமா கட்டி உன் செலவுக்கும் நீ வந்து என்ன பண்ணியிருக்கா, நாலு டியூ அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்கு, உன் வண்டி அங்கே இருக்காது பாரு, நீ எங்கே போய் கொடுத்துட்டு வந்தியோ அங்கே போய் பாரு, உன் வண்டி அங்கே நின்றுச்சுன்னா நான் வந்து வேலையை விட்டு போயிடுவேன், என்னென்ன இப்படி பயம் காட்டுறீங்க, நான் எத்தனை வருஷம் ஃபீல்டில் இருக்கேன், நீ போய் பாடுறல தம்பின்ட்டேன். அவனும் போனான். சென்னையில் இது நம்ம முகப்பேர் பக்கத்தில் போயிட்டு பயங்கரமான ஷாக் அவனுக்கு. ஆமாண்ணே வண்டியை காணும்ண்ணே, வண்டியை காணோம், அவ்வளோதான். உன் வண்டியை என்ன பண்ணியிருப்பாங்க, விற்றுருப்பாங்க. நீ ஒன்றரை லட்சம் என்ன பண்ணியிருக்கா, வட்டிக்கு போட்டு வாங்கியிருப்ப, அவ்வளோதான். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மேற்கொண்டு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்தை வச்சு வேற யாருக்கிட்டையாவது விற்றுருப்பாங்க, அதுதான் அவங்களோட டார்கெட்டு அப்படின்ன உடனே இந்த தம்பி இங்கே பேங்க்குக்கு பணம் கட்டி ஆகணும், சிபில் ஸ்கோரு காலி ஆயிடுச்சு. எப்படி கட்டுவான், வண்டியே இல்லை, காரும் இல்லை, வேலையும் இல்லை, அங்கே வாங்கின ஒன்றரை லட்சம் ரூபாய் அடமானத்தில் வச்சு வாங்கின பணமும் காலி, இஎம்ஐ கட்டி அவனும் என்ன பண்ணிட்டான், செலவுக்கு எடுத்துக்கிட்டான். என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. என்னோட ஜாப் என்ன, எப்பா அதெல்லாம் தெரியாது, நீ யாருக்கு கொடுத்தியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பணத்தை கட்டு, இல்லைன்னா வண்டியை சரண்டர் பண்ணு, இதுதான். ஆனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அந்த தம்பிக்காக அந்த வண்டி எங்கே இருக்குன்னு நான் ட்ரேஸ்அப் பண்ணேன். அந்த வண்டி எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து மதுரை, இந்த மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மூணு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, லோனில் இருக்கிற வண்டியை திரும்ப அடமானம் போட்டு ஹைப்போதிகேஷன் எதுவுமே கேன்சல் பண்ணாமல் தைரியமாக ஓட்டுவாங்க அந்த கிராமங்களில். அந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா, மதுரையில் அந்த வண்டி இருக்குது, ட்ரேஸ்அப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், அந்த தம்பிக்கிட்ட சரிப்பா நான் போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேன், சென்னையிலேருந்து கிளம்பி மதுரைக்கு போகிறேன். அந்த வண்டி யார்கிட்ட இருக்குன்னா, ஒரு ஒயின் ஷாப்பு ஓனர்கிட்ட இருக்குது. ஒயின் ஷாப்பு ஓனரு ஒயின் ஷாப்புனாவே கட்டாயம் அரசியல் பேக்ரவுண்டு, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பொலிட்டீஷியன். நான் என்ன பண்ணேன்னா தனியாக தான் போனேன். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தோடு போகிறதோட தனியாக போகும்போது அந்த கெத்து வேறு. கூட்டத்தோடு போகும்போது ஆப்போசிட் பார்ட்டி நம்மக்கிட்ட என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்களும் கெத்து காட்டுவாங்க. நீ நாலு பேரை கூட்டு வந்தியா, எனக்கு நாற்பது பேர் இருக்காங்க பாருன்ட்டு. பேச வரதை என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேச மாட்டாங்க. அதனால நான் எங்கே போனாலும் நான் தனியாக தான் போவேன். தனியாக போனவங்களுக்கு தெரியும், தனியாக போனால் அது ஒரு நிறைய காரியங்கள் பாசிட்டிவாக முடியும். அந்த மாதிரி என்ன பண்ணுறேன், தனியாக போய் அவரை பார்க்கணுன்ட்டு உட்கார்ந்த உடனே தனியாக வந்திருக்காரா சென்னையில் இருந்தா அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியம். எப்போவுமே வரவங்கெல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு வருவாங்க, இது என்னையா தனியாக வந்திருக்கான், உள்ள வான்னு கூப்பிட்டாப்ல. உள்ளே போகிறேன். போன பிறகு ஆனால் இந்த மாதிரி அந்த சென்னையில் ஒரு ஐடியில் வேலை பார்த்த தம்பி, அந்த தம்பியோட வண்டி உங்ககிட்ட இருக்கு, அதுக்கு தானே வந்திருக்கேன். எதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு ரெண்டு லட்சத்துக்கு என்ன பண்ணேன் நான் வாங்கியிருக்கேன், ரெண்டு லட்சத்துக்கு நான் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். நீ ஐடியில் வேலை பார்க்குற தம்பி, அது அவன்கிட்ட இருந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஒருத்தர்கிட்ட இருந்து ரெண்டு லட்சத்துக்கு வாங்கியிருக்கேன். நீ சொன்ன நீ சொல்கிற ஐடியில் வேலை பார்க்குற தம்பிக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. நான் என்ன சொன்னேன்னா, ஆனால் இது வந்து ஹைப்போதிகேஷன், அதை போய் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அடமானத்தில் உள்ள வண்டியை நீங்கள் திரும்ப அடமானத்தில் கொடுத்து அதை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அது ஹைப்போதிகேஷன்லாம் கேன்சல் ஆகலை. இது வந்து சரி நான் அதெல்லாம் விடுங்க, ஹைப்போதிகேஷன் கேன்சல் ஆகலை, பேங்க்கு பேங்க்குக்கு நீங்கள் கொடுக்குற பணத்தால் ஒன்றும் நிறைஞ்சிட போகிறது கிடையாது, அது பெரிய நிறுவனம், அதெல்லாம் விடுங்கண்ணே. அந்த தம்பியோட வாழ்க்கையை என்ன பண்ணுங்க பாருங்க, அவனுக்கு சின்ன பையன், அவனுக்கு ஃப்யூச்சர் இருக்கு, இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இப்போ அவனுக்கு சிபில் ஸ்கோர் என்ன ஆயிரும் போயிடுச்சுன்னா நாளைக்கு ஒரு வேளை ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான்னா பிஸ்னஸ் லோன் போக முடியாது, ஒரு கிரெடிட் கார்டு வாங்க முடியாது, ஒரு ஒரு பஜாஜ் ஃபைனான்ஸ் கன்சியூமர் லோன் வாங்க முடியாது, எதுவுமே வாங்க முடியாது. அப்போ அந்த சிபில் ஸ்கோர் எல்லாமே என்ன ஆயிரும், அடி வாங்கிரும்னே. அவன் எதிர்காலத்தை கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், அந்த தம்பியை பேஸ் பண்ணி பேசினேன். சரி நீ சென்னை என்ன பண்ணுப்பா, நீ கிளம்பி போ, நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டாப்புல. நானும் என்ன பண்ணிட்டேன், இங்கே சென்னைக்கு வந்துட்டேன். ஒரு ஒரு வாரம் கழித்து எனக்கு வந்து மதுரையிலேருந்து ஃபோன் வருது. அந்த கார் வச்சிருக்க அந்த நபரோட அவங்க தரப்புல இருந்து கால் பண்ணுறாங்க. ஏங்க எவ்வளோ கட்டணும்? அது மூ நாலு மாதம் டியூவு, ஒரு மாதம் டியூவு இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லறையோ என்னமோ, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட கட்ட வேண்டியது இருக்குங்க. இல்லை அதெல்லாம் இல்லைப்பா, மொத்தமாக க்ளோஸ் பண்ணால் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க.
நான் அஞ்சரை லட்ச ரூபா அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, நான் வேணா என்ன பண்ணுறேன், ஒரு நாலரை லட்சம் அந்த மாதிரி முடிச்சு தரேன், செட்டில்மெண்ட் போட்டு முடிச்சு தரேன். இல்லைப்பா நீ ஏதோ சிபில் கிபில் நீயாம செட்டில்மெண்ட்லாம் போனால் சிபிலில் வரும் நீயாம, அதெல்லாம் இல்லாமல் அந்த தம்பிக்கு என்ன ஆகணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எவ்வளோ கட்டினா முடியும்? அப்போனா ஃபோர் க்ளோஷர் பண்ணணும்ண்ணே, ஃபோர் க்ளோஷர் பண்ணணும், எஃப்சி பண்ணணும். சரி, அப்போ ஃபோர் க்ளோஷர் அமௌண்ட் எவ்வளோன்னு சொ- சொன்னாங்க. நான் அந்த ஃபோர் க்ளோஷர் சார்ஜஸோட என்ன பண்ணேன், ஃபோனில் வந்து சொன்னேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழித்து மதுரை பிரான்ச்சில் இருந்து அவங்க பேமெண்ட் பண்ணி என்ன பண்ணாங்க, பேமெண்ட் பண்ணியாச்சு, ஃபோர் க்ளோஷர் அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. அப்புறம் என்ஓசிலாம் நீ பொறுப்பேற்றுப்பியாப்பா, நீ தான் பொறுப்பு, அதெல்லாம் நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசிங்கன்னா அந்த தம்பிக்கு வேறு கிரெடிட் கார்டு பர்சனல் லோன் எதுவுமே பெண்டிங் இல்லை, அதனால் என்ஓசிலாம் உங்களுக்கு ரிலீஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடியே அந்த தம்பியை கிட்ட ஆதரைசேஷன் லெட்ரு, இவர் தான் செட்டில்மெண்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலும் என்ன பண்ணிட்டேன், வாங்கி கொடுத்து ப்ராப்பராக லீகலாக பக்காவாக அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அந்த தம்பியோட எதிர்காலம் ஃப்யூச்சர் எதுவுமே பிரச்சனை இல்லாமல் அவ்வளோதான். அந்த தம்பி காரை என்ன பண்ணிட்டான், வேற ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட கொடுத்துட்டான். அந்த தேர்ட் பார்ட்டி கஸ்டமர் நாலேஜோட செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த தம்பிக்கு செட்டில்மெண்ட்ல ஃபோர் க்ளோஷர் முடிச்சிட்டாங்க. அந்த தம்பிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதெல்லாம் நான் எதுக்காக பண்ணினேன்? நான் முதல்லயே சொன்னேன், என்னோட வேலை என்ன, எப்பா நீ யாருக்கிட்டையும் கொடுத்துட்டு போ, அது எப்படி நீ வண்டியை முதல்ல ஹைப்போதிகேஷன்ல இருக்கிற வண்டியை வந்து நீ இன்னொருத்தங்கிட்ட அடமானத்துக்கு கொடுப்ப, அதுவே அதுவே லீகலா தப்பு, போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தம்பியை என்ன பண்ணியிருக்கலாம். அதுதானே அதுதானே உண்மையான நம்மளோட ஜாபு. இல்லை அங்கே போய் மதுரையில் போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் எப்படி ஹைப்போதிகேஷன் வண்டி, அதுவும் யோ ஸ்விஃப்ட் டிசைர் ஸ்விஃப்ட் டிசைரை போய் ரெண்டு லட்சத்துக்கு வாங்கியிருக்கலையா, ஆறு மாதம் வண்டி, ஆறு மாதம் இல்லை எட்டு மாதம், ஒரு வருஷம் கூட ஆகலையா, ரெண்டு லட்சத்துக்கு யார் யார் தாரா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக இந்த தம்பிக்கும் பிரச்சனை இல்லாமல் அங்கே அந்த வண்டியை வாங்கினவங்களுக்கும் நல்லபடியாக எதுக்காக முடிச்சு கொடுத்தேன்? சரி, நான் முடிச்சு கொடுத்ததை விடுங்க. இந்த இப்போ நான் சொன்னேனே, இந்த இடத்துல நீங்கள் அந்த ஒயின் ஷாப் ஓனராக இருந்தீங்கன்னா அஞ்சரை லட்சமா அஞ்சு எழுபத்தஞ்சு டோட்டலாக இருக்கா எஃப்சி, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, அவன் எக்கேடும் கெட்டு போட்டோம், அவனுக்கு சிபில் ஸ்கோர் இறங்குனா எனக்கு என்ன, எப்படியும் போட்டும்பா, நாம ரெண்டு லட்சத்துக்கு கார் வாங்கினேன், கூட ஒரு ஒரு லட்சம் வச்சு தாரேன், நீ பேங்க்ல பேசு, எனக்கு மூணு லட்சத்துக்கு செட்டில்மெண்ட் லெட்டர் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க ஏன் எஃப்சி பண்ணாங்க? அந்த பையனோட எதிர்காலத்தை ஏன் அவங்க பார்த்தாங்க? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தம்பி என்கிட்ட ஃபோட்டோ காமிச்சான் பார்த்தீங்களா, இதானே காரோட ஃபோட்டோ அப்படின்ட்டு. அதில் வந்து அந்த தம்பி என்ன பண்ணியிருந்தான்னா, ஏசாயா ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் உங்க எல்லாருக்குமே தெரியும். கலங்காதே திகையாதே நான் உன் தேவன் அப்படின்ட்டு ஏசாயா தீர்க்கதரிசி யாருக்கு சொன்னாப்புல? அந்த வசனத்தை அந்த தம்பி என்ன பண்ணியிருந்தான்னா, அவன் காருக்கு பின்னாடி அந்த ஸ்விஃப்ட் டிசையரு அவன் வாங்கின புது காருக்கு பின்னாடி கலங்காதே திகையாதே நான் உன் தேவன் அப்படின்னுட்டு போட்டு அந்த வசனத்தை வந்து போட்டிருந்தான். அப்போ எனக்குள்ள எப்படி நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு வாலிப தம்பி. பொதுவாக நம்ம வாலிபர்கள் ஸ்வீட் ஹார்ட் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, இல்லைன்னா ரேசிங் லவ் இந்த மாதிரி போடுவாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு கிளப்பில் இருப்பாங்க, அவங்க ஒரு அந்த மாதிரி விஷயங்களை போடுவாங்க. இல்லை ஏதோ ஒரு இமோ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு இமேஜ் ஒன்று ஒரு போடுவாங்க. ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைகள் பேர், அம்மா அப்பா பேர், இது என் தந்தையின் பரிசு, தாயின் பரிசு, இது என் மனைவியின் பரிசு அப்படின்னு பிள்ளைகள் பேரெல்லாம் போட்டு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாருன்னா அவங்க பிஸ்னஸோட பேர், கம்பெனியோட பேர், ஒரு அரசியல் கட்சியில் என்ன பண்ணுவாங்க, அரசியல் கட்சியோட பேர் கொடியெலாம் வச்சு இந்த மாதிரி சேர்மனு இந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஆனால் இந்த வாலிப தம்பி கலங்காதே திகையாதே நான் உன் தேவன், நீ பயப்படாத, இந்த மாதிரி ஒரு வார்த்தை அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அந்த தம்பிக்கிட்ட இதுக்கான விளக்கத்தை கேட்டேன். ஏன்டா உன் வயசு பசங்கள்லாம் என்ன மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பானுங்க, அதை விட்டுட்டு வசனத்தை போய் என்ன பண்ணியிருக்கா, காருக்கு பின்னாடி ஒட்டியிருக்கே ஸ்டிக்கர் அடிச்சு அப்படின்னும் போது அந்த தம்பி சொன்னது என்னன்னா, அண்ணே நான் கிராமத்தில் கஷ்டப்பட்டு படித்து என் வாழ்க்கைலாம் எப்படி போகுமோ என்னமோன்னு நாங்கள் நினச்சி சென்னைக்கு வந்தோம். அதை என்ன மாதிரி இன்னொருத்தரும் என்ன பண்ணக்கூடாது, கலங்கக்கூடாது, திகைக்கக்கூடாது, நான் உன் தேவன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கணும் என் வசனத்தை அந்த காரில் ஒட்டி இருக்க வசனத்தை படிக்கிறவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அந்த தம்பி என்ன சொன்னாப்லன்னா சொன்னாப்ல. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பல நண்பர்கள் அவங்க காரு காஸ்ட்லி காரு ஒரு கோடி ரூபாய்க்கு காரை வாங்கி என்ன பண்ணுவாங்க, நம்ம கூட நினைப்போம், என்னையா ஒரு கோடி ரூபாய்க்கு காரை வாங்கி கோமாளி பையன் மாதிரி வசனத்தை பின்னாடி ஒட்டிக்கிட்டு அலையிறியா? அது காரணம் அதுதான். அடுத்தவங்களுக்கு அந்த வார்த்தைகள் என்ன ஆகும், யாரோ ஒருத்தர் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுவாங்க.
அதனால தான் நான் அந்த தம்பிக்காக என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ தூரத்துக்கு வேலை பண்ணேன். அங்கே போனேன் பார்த்தீங்களா ஒயின் ஷாப்பில், அவர் ஏன் எஃப்சி பண்ணணும், ஏன் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கலாமே, இந்த தம்பிக்கு சிபில் ஸ்கோர் வந்தால் அவருக்கு என்ன? ஆனால் அது பின்னாடி வசனம் இருந்துச்சு தெரியுமான்ட்டு அந்த ஒயின் ஷாப் ஓனர்கிட்ட சொன்னேன். வசனம் அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, என்கிட்ட வரும்போது என்ன இருந்துச்சு, பிளெயினாக தான் இருந்துச்சு. நான் காமிச்சேன், இந்த பாருங்கண்ணே, இந்த தம்பி இந்த மாதிரி கலங்காதே திகையாதேன்னு பல பேருக்கு பிரயோஜனமாக என்ன பண்ணியிருக்காப்புல, அதை பார்க்குறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கிறதுக்காக வசனத்தை ஒட்டியிருக்காப்புல வார்த்தைகள். அப்படிங்கும்போது அவரும் என்ன பண்ணாப்புல, அவர்கிட்ட வித்தவங்க சென்னையிலேருந்து மதுரைக்கு வாங்கிட்டு போன ஏஜென்ட் அதை பிச்சு விட்டாரு. ஆனால் இதை காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பைபிள் வசனம் ரெண்டு பேர் மத்தியிலையும் அந்த தம்பிக்காக நாங்கள் என்ன பண்ணோம், என்னோட வேலைகளை நான் பண்ணேன், அவர்கிட்ட பணம் இருக்கு, அவர் என்ன பண்ணாரு, எஃப்சி பண்ணி விட்டாரு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம அற்பமாக நினைக்கக்கூடிய காரியங்கள் யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனப்படும். அதுதான் நான் நம்ம தொடர்ந்து நம்ம channel பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த வீடு இல்லாதவங்க, அப்புறமா இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டலில் கொசுக்கடியில் அட்டெண்டர், கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இலவச உணவு கொடுக்கறத பற்றி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. என்ன போட்டிருக்கு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த வசனத்தோட என்ன பண்ணுவோம், இது வா இது இந்த வார்த்தை என்னன்னு தெரியுமா? அந்த பாய், ஒரு பாய் வந்து என்னை சிக்கல்ல மாட்டி விட்டாருன்னு இல்லை, இந்த டப்பா மூலமாக தான் அதுவும். அதை அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன் சொல்கிறேன். இந்த ஊழியத்துக்காக என்ன பண்ணிக்கிங்க, ஜோம் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து பல பேரோட பசி ஆத்துறது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தை யாரோ ஒருத்தர் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமாப்பா நானும் துக்கத்தில் தான் இருக்கேன், பரவாயில்லையே. அந்த மாதிரி வீடு இல்லாதவங்க, மருத்துவமனையில் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையோட தேற்றுவோம். தொடர்ந்து நிறைய சாட்சிகள் இருக்குது. இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிங்க. இப்போ சமையல் வேலை நான் கொண்டு போய் இந்த பொருளெல்லாம் கொடுக்கணும். கொடுத்த பிறகு தான் இன்றைக்கி சென்ட்ரல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இந்த பாக்ஸில் என்ன பண்ண போகிறோம், போட்டு முதல்ல நோயாளிகளோட அட்டண்டருக்கு உணவு கொடுப்போம். அதில் ரெண்டு வசனம் கவர் ஆகும். ஹாஸ்பிட்டலில் கொடுக்கும்போது, பசியாக இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், இந்த சிறிய ஒருவருக்கு எதை செய்கிறாயோ அதை எனக்கே செய்தாய், மத்தேயு இருபத்த இருபத்தஞ்சாம் அதிகாரம். அது போக மருத்துவமனையிலிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், நீங்கள்லாம் வலது பக்கத்தில் இருக்கவங்க.
நீங்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு வர தகுதியானவங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன ரெண்டு வசனத்தை இன்னைக்கு சாயங்காலம் நம்ம வாலிப தம்பிமார்களோட போயிட்டு என்ன பண்ணுவோம், தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிங்க. நன்றி. இது வந்து சாப்பாடு வைக்கிறது எழுநூற்றம்பது எம்எல். இது அதோட மூடி. அது கீழே விளம்புற போது மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சூப்பர்.